வணக்கம், இது PAVIN'S JOB PORTAL. நான் உங்கள் நாகராஜன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாதிரி தேர்வு தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் மாவட்டத்தை பற்றி ஒரு எஸ்ஸே எழுதுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா எந்த மாதிரி எழுதணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் உங்கள் மாவட்டத்தை பற்றின முழு விவரமே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கேள்விக்கு யாராக இருந்தாலுமே ஆன்சர் பண்ண முடியும். இப்போ இந்த வீடியோவில் தஞ்சாவூர் மாவட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா 305 வேக்கன்சி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு அதிகபட்சமாக வேக்கன்சி கொடுத்துருக்கனால அந்த மாவட்டத்தை பற்றி இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இந்த கிராம உதவியாளர் சம்மந்தமான பிடிஎஃப் வேணும், வருவாய்த்துறை சம்மந்தமாக எனக்கு எல்லாமே தெரியணும், அதே மாதிரி மாவட்டத்தை பற்றி தெரியணும், இல்லை கலெக்டர்ஸு, மினிஸ்டர்ஸு, ஸோ வேறு என்னென்னலாம் இருக்கோ அந்த முக்கியமான தகவல்கள் ஃபுல்லாக வேணும்னு நினச்சிங்கன்னா அதை ஒரு மெட்டீரியலாக தொகுத்து வச்சுருக்கோம். ஸோ அதை பிடிஎஃபாக உங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம். இதுக்கு நீங்கள் ஒரு 100 ருபீஸ் ஜிபே பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த 7598401009 இதுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் அப்படின்னு சொல்லி மெசேஜ் மட்டும் அனுப்புங்க. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக ஜிபே நம்பர் ஃபுல்லாக நாங்கள் அதில் தருவோம். சரிங்களா? 100 ருபீஸ் பே பண்ணிட்டு இந்த மெட்டீரியல் தாராளமாக வாங்கி படிக்கலாம். இது உங்கள் எக்ஸாமுக்கு முழுமையாகவே போதுமானதாக இருக்கும். சரிங்களா? சரி வாங்க, ஃபஸ்ட்டு தஞ்சாவூர் மாவட்டத்தை பற்றி பார்ப்போம். இது எப்படி ஆரம்பிக்கணும்னா, ஒரு சின்ன பிள்ளைக்கு கூட தெரியும், நம்ம ஒரு கட்டுரை அப்படின்னு எழுதணும்னா முன்னுரைன்னு ஒன்று இருக்கணும், முடிவுரைன்னு ஒன்று இருக்கணும், இடையில தான் அந்த பொருளடக்கம்னு சொல்லிட்டு ஒரு சில பகுதிகள் இருக்கும். சரிங்களா? ஸோ முன்னுரையும் முடிவுரையும் ரொம்ப முக்கியம். நான் எழுதியிருக்க மாதிரி இதே மாதிரி முன்னுரை எழுதினாலும் ஓகே தான், இல்லை உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எழுதினாலும் ஓகே தான். ஃபஸ்ட்டு நான் எழுதுனதை காமிக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி மாற்றலாங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ தஞ்சாவூர் மாவட்டம். ஸோ முன்னுரையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இது சேம், இதே இதை யூஸ் பண்ணலாம். உலகில் தலை சிறந்த ஜனநாயக நாடுகளில் ஒன்றான இந்திய ஒன்றியத்தில் தலை சிறந்த மாநிலமான தமிழகத்தில் 38 மாவட்டங்கள் உள்ளது. அவற்றுள் ஒன்றான தஞ்சாவூர் மாவட்டம் என்னுடைய சொந்த மாவட்டமாகும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிடுறோம். சரிங்களா? இதை பற்றி இந்த கட்டுரையில் காண்போம்னு சொல்லி நம்ம முடிச்சிடறோம். முன்னுரையை சிம்பிளாக முடிச்சிருங்க, ரொம்ப வளவளன்னு இழுக்காதீங்க. சரிங்களா? முன்னுரைனா நம்ம வந்து தஞ்சாவூரை பற்றி பார்க்க போகிறோம். அது இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்தில் ஒன்று அப்படிங்கிறத சொல்லிட்டோம். சரிங்களா? இப்போ மாவட்டத்துடைய வட்டங்களும் கோட்டங்களும் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம போகிறது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக போகிறோம். ஸோ நம்ம ஒரு வட்டாட்சியர் கீழே ஒரு கோட்டாட்சியர் கீழே தான் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வட்டங்கள் கோட்டங்கள் பற்றி பார்க்க போகிறோம். எமது மாவட்டம் நான்கு புறமும் எந்தெந்த மாவட்டங்கள்லாம் இருக்குங்கிறத நம்ம சொல்லணும். ஏன்னா மாவட்டத்தை பற்றி முழுமையான தகவல்கள் உங்களுக்கு தெரியணும். ஸோ திருச்சி, அரியலூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களை எல்லைகளாக கொண்டுள்ளது தான் தஞ்சாவூர் மாவட்டம். அதை இதில் சொல்லிட்டோம். இந்த மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா 9 வட்டங்கள், 21 பேரூராட்சி, 14 ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டோம். இந்த அளவுக்கு தெரிஞ்சால் போதும். ஸோ ரொம்ப டெப்த்தாக தெரியணும்னு அவசியம் கிடையாது. இல்லை நான் இன்னும் கொஞ்சம் ஓவராக என்னைய வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான டீட்டெயில் நான் கீழே சொல்கிறேன். சரிங்களா?
ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதும். 9 வட்டம் இருக்குது, 21 பேரூராட்சி, 14 ஊராட்சி ஒன்றியம் இருக்குது. அதே மாதிரியே சட்டமன்ற தொகுதிகள் பார்த்தீங்க அப்படின்னா 8 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது, 2 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குங்கிறத நம்ம சொல்லிடுறோம். சரிங்களா? இப்போ 10 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் எமது மாவட்டத்தில் வசிக்கிறார்கள். இது எப்படிங்க நான் 10 லட்சம் எப்படி போடுறது? ஏன் இதில் பார்த்தீங்கன்னா இதோட கூட தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்காக தான் 10 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள், இது எல்லா மாவட்டத்துக்குமே இது பொருந்தும். ஏன்னா எல்லா மாவட்டத்துலையுமே சுற்றி இருக்கக்கூடிய கிராமம் வட்டம் எல்லாத்தையும் சேர்த்தோம்னா 10 லட்சம் பேர் அசால்ட்டாக வந்துடுவாங்க. ஸோ எம் மாவட்டத்தில் 10 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வசிக்கிறாங்க, 8 சட்டமன்ற தொகுதி, 2 நாடாளுமன்ற தொகுதி இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுறோம். ஸோ அரசியலில் எனக்கு அறிவு இருக்குது அப்படிங்கிறத இதில் காமிச்சிடறோம். சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், மாவட்டத்துடைய சிறப்புகள் பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே நிறைய சிறப்புகள் இருக்கும். தஞ்சாவூர் மாவட்டம் அதுக்கும் சளைச்சதெல்லாம் கிடையாது. ஸோ நிறைய சிறப்புகள்லாம் இருக்குது. தஞ்சை பெரிய கோயில், தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயில், சுவாமிமலை முருகன் கோவில், உப்பிலியப்பன் திருக்கோயில், சாரங்கபாணி திருக்கோயில், திருநாகேஸ்வரம். ஸோ நிறைய கோயில்கள் இருக்குது. கும்பகோணம்னு எடுத்துக்கிட்டோம்னா சுற்றிலும் கோயிலாக தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் அத்தனையுமே எழுதணும் அவசியம் கிடையாது. இதில் நீங்கள் சர்ச்சு மசூதியெல்லாம் ஆட் பண்ணுறதுன்னா பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக இது சொல்கிறேன். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் கொள்ளிடம் ஆறு இருக்குது, குளமுருட்டி ஆறு இருக்குது, அந்த மாதிரி ஆற்றுப்படுகை காவிரி ஆறு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். சரிங்களா? ஸோ மாவட்டத்தை பற்றி எனக்கு தெரியும். ஃபஸ்ட்டு எனக்கு வருவாய் டிபார்ட்மெண்ட் பற்றி தெரியும், ஏன் சட்டமன்றம் நாடாளுமன்றம் பற்றி தெரியும், மாவட்டத்தை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியுங்கிறத இந்த 3 இதுலேயே காமிச்சிடுறோம். அதுக்கடுத்து பாருங்கள், கல்வி அறிவு. நார்மலாகவே நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா மாவட்டமுமே கல்வி அறிவு பெற்ற மாவட்டம் தான். ஒரு சில மாவட்டங்கள் பின்தங்கி இருக்கும். சரிங்களா? இருந்தாலுமே நம்ம ஆவரேஜாக பார்த்திங்கன்னா 85.9% வந்து தமிழ்நாடு வந்து கல்வி அறிவுக்கு மேலே பெற்றிருக்கு 2011. ஸோ அதை வந்து சொல்லிடுறோம். தமிழ்நாடு வந்து 85.9% கல்வி அறிவு பெற்றிருக்கு. இது மாநிலத்துடைய சராசரி. அதுக்கும் நிகரான சராசரி அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா 2011 ரேஷியோ தான் நமக்கு இருக்குது, இப்போ கரண்ட் ரேஷியோ நம்மகிட்ட கிடையாது. அதனால் அதுக்கு நிகரான சராசரி பெற்றிருக்கு அப்படிங்கிற சொல்லுங்கள். தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம்னா அதை பெறுவதற்கு முயற்சிக்கிறதுன்னு மட்டும் எழுதிக்கிங்க. சரிங்களா? எழுதிட்டு எண்ணிலடங்காத, அதாவது நிறையா பொறியியல் கல்லூரிகள் இருக்குது, கலை அறிவியல் கல்லூரிகள் இருக்குது, பள்ளிகள் இருக்குது, அரசு உதவி பெறும் பாலிடெக்னிக் கல்லூரிகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லிடுங்க. சரிங்களா? அடுத்து வேளாண் பாருங்கள். இந்தியாவோட முதுகெலும்பு வேளாண்மை, அதேமாதிரி தமிழ்நாட்டோட முதுகெலும்பு தஞ்சாவூர் வேளாண்மை தான். ஸோ அதை நம்ம இதில் சொல்லிடுறோம். இது வந்து நெற்களஞ்சியம், தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் மையங்கள் இருக்குது, நிறையா தொழிற்சாலைகள் இருக்குங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். சரிங்களா? நீங்கள் எக்ஸ்ட்ரா சொல்லணும்னா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இருந்துச்சுன்னா டெல்டா மாவட்டங்கள் வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலங்களில் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து முடிவுரை பாருங்கள். இவ்வாறு பல்வேறு சிறப்புகளை கொண்டுள்ள தஞ்சாவூர் மாவட்டம் சிறந்த வருவாய்த்துறை அதிகாரிகளாலும் துறை அதிகாரிகளாலும் தமிழ்நாடு அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சரிவர மக்களுக்கு கிடைக்கப்பெறுவதால் இனி வரும் காலங்களில் இன்னும் மேன்மையடையும் என்பதை உறுதியாக நம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக நம்மளுடைய அதிகாரிகளை பற்றி அதே மாதிரி அரசாங்கத்தை பற்றி நம்ம வந்து ஒரு நல்ல விதமாக சொல்லி இதை முடிச்சிடலாம். இப்படியே முடித்தாலுமே உங்களுக்கு போதும். இதில் யாருமே அது ஏன் அது இல்லை இது இல்லைன்னு கேட்க மாட்டாங்க. இல்லை எல்லாருமே இப்போ என்கிட்ட வாங்கி படிக்கிற எல்லாருமே ஒரே மாதிரி தான் எழுதுறாங்க, எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எழுதணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான நாலேஜும் நம்ம மெட்டீரியல்லையே இருக்கும். ஸோ அதையுமே என்னன்னு பார்த்துருவோம். இப்போ மாவட்ட வருவாய் நிர்வாகம், சரிங்களா? இதில் 3 வருவாய் கோட்டங்கள், 10 வருவாய் வட்டங்கள், 50 உள்வட்டங்கள். இவ்வளோ டீட்டெயில் தேவையே கிடையாது. இருந்தாலும் நான் கொடுக்கணுமேங்கிறக்காக கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், தஞ்சாவூரில் வருவாய் கோட்டங்கள் வந்து தஞ்சாவூர், கும்பகோணம், பட்டுக்கோட்டை வந்து இது வருவாய் கோட்டங்கள். அது மாதிரி வட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி 22 பேரூராட்சி, 2 மாநகராட்சி, 2 நகராட்சி இருக்குது. இதெல்லாம் எழுதணும்னு அவசியம் கிடையாது, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் மாநகராட்சியில் வருமா இல்லை பேரூராட்சியில் வருமாங்கிறத தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? இப்போ மாநகராட்சி அப்படின்னா தஞ்சாவூரும் கும்பகோணமும் மாநகராட்சி, பட்டுக்கோட்டை அதிராம்பட்டினம் வந்து நகராட்சி. அதுக்கப்புறம் 21 பேரூராட்சிகள் இருக்குது. ஒரத்தநாடு, பேராவூரணி, திருவையாறு, திருவிடைமருதூர், திருப்பனந்தாள், அம்மாப்பேட்டை, ஐயம்பேட்டை, மதுக்கூர், வல்லம், ஆடுதுறைன்னு சொல்லி நிறையா இருக்குது. இதில் சிலவற்றை இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, திருவையாறு மாதிரி ஏரியாக்களை நகராட்சியாக மாற்றிட்டாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இதுகளை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இது வந்து சாம்பிள் தான். இது வந்து நீங்கள் எழுதணும்னு அவசியம் கிடையாது. இவ்வளோ டீட்டெயில் எழுதவும் முடியாது நம்ம அவங்க கொடுக்குற டயத்துக்குள்ளே. ஸோ மேலே வந்து இருக்க அந்த டீட்டெயிலை நீங்கள் எழுதுனா போதும், சரிங்களா? இந்த முடிவுரை வரைக்கும் இருக்கிறத நீங்கள் வந்து எழுதுனா போதும். ஸோ இது வரைக்கும் நான் எல்லாருக்குமே சாம்பிள் வந்து கரெக்டாக, அதாவது எல்லா மாவட்டத்துக்குமே நான் கரெக்டாக வந்து கொடுத்துருவேன். அதை அப்படியே படித்து எழுதுனீங்கனாலே போதும், சரிங்களா? யாருமே ஏன் இது எழுதலை அது எழுதுன்னு கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு எல்லாமே கவர் ஆயிரும், சரிங்களா? உங்களுடைய நாலேஜுக்காக தான் கீழே இருக்க பகுதி. ஸோ இதை அப்படியே நீங்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கேட்டாங்கன்னா எழுதிடலாம். இதே மாடலை வச்சு நீங்கள் திருவண்ணாமலை, தென்காசி எல்லாமே எழுதலாம், சரிங்களா? நம்ம மெட்டீரியலில் 38 மாவட்டத்துக்குமே கவர் ஆகும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா திருப்பி ஒரு தடவை சொல்கிறேன், இந்த மெட்டீரியல் வேணும் அப்படின்னா இந்த whatsapp நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு ஒரு 100 ரூபா ஜிபே பண்ணுற மாதிரி இருக்கும். பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். எல்லா மாவட்டத்துக்குமே தாராளமாக கவர் ஆயிரும். Thank you.